நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் ஊராட்சி ஒன்றியம் செவலப்புரை பஞ்சாயத்துக்குட்பட்ட தாதிக்குளம் கிராமத்தில் செயல்பட்டு வரும் அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியின் அவல நிலை. புதிய பள்ளி கட்டிடம் ரூபாய் 32.80 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு திறக்கப்பட்ட நிலையில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை 33 பள்ளி குழந்தைகள் கல்வி பயின்று வருகின்றனர். கடந்த 2 தினங்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக பள்ளியை சுற்றிலும் மழை நீர் தேங்கியுள்ளது. இதை சரி செய்ய கோரிக்கை வைத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று பெற்றோர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். மேலும் பள்ளிக்கு செல்லும் வழி முழுவதும் சேறும் சகதியுமாக காணப்படுவதால் பள்ளி மாணவர்களை பள்ளிக்கு அழைத்துச் செல்லும் பொழுதும் மீண்டும் வீட்டிற்கு அழைத்துச் செல்லும் போதும் மிகுந்த சிரமப்படுவதாகவும் பெற்றோர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். குறிப்பாக இப்பள்ளிக்கு கழிவறை வசதிகள் இல்லாததால் பள்ளி குழந்தைகள் திறந்த வெளியே பயன்படுத்துவதாகவும், மேலும் இப்பள்ளிக்கு இதுவரை மின் இணைப்பு வழங்கப்படவில்லை என்றும் பெற்றோர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இப்பள்ளியில் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்படும் நிலையில் சமையலறை கூடம் வசதி இல்லாததால் சுமார் அரை கிலோமீட்டர் தூரத்திலிருந்து காலை உணவுகளை தயார் செய்து பள்ளிக்கு எடுத்து வரும் அவல நிலை காணப்படுகிறது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பள்ளி மாணவர்களின் நலனை கருதி கழிவறை வசதி மற்றும் மின்சார வசதியை ஏற்படுத்த வேண்டும் என்றும், பள்ளியை சுற்றிலும் மழைநீர் தேங்காத வகையில் சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பெற்றோர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜாமணி.